முஸ்லிம்கள் ஏரியாலேயே சினிமா கொட்டகைகள் வைக்கிறான், முஸ்லிம்களே சினிமா கொட்டகைகள் நடத்துறான், முஸ்லிம்களே மதுக்கடைகள் நடத்துறான், முஸ்லிம்களே பாட்டு கச்சேரிகள் வைக்கிறான், கூத்து கும்மாளங்கள் நடத்துறான், மகான்கள் பேரால் நடத்துறான். பார்க்கிறோம், விளம்பரத்தின் பேராலே, விளம்பரம் என்ற பேராலே வேறு சிலர் வந்து நடத்துவார்கள். அந்த ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் ஒழுக்க கேடு நம்முடைய இளைய சமுதாயத்தை கெடுக்காதா? நம்முடைய இளைய சமுதாயத்தில் அவர்களுடைய நெஞ்சங்களில் இருக்க வேண்டிய ஈமானை அது பறிக்காதா? நம்முடைய தாய்மார்களுடைய ஒழுக்க கேட்டுக்கு அது வழிவகுக்காதா? அல்லாஹ்விடமிருந்து, அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து, மார்க்கத்திலிருந்து அது தூரப்படுத்தாதா? எண்ணி பாருங்க. எல்லா வகையான குளறுபடிகளும் காரணம் என்ன? அந்த சஹாபாக்களுடைய தூய்மையான வழிகாட்டுதலே விட்ட காரணத்தாலே, அவங்க பட்ட கஷ்டங்களே நாம கவனிக்க தவறியதாலே, அதான் காரணம். ஒண்ணு, நாம சஹாபாக்களை மதிக்கிறதா பேசிக்கொள்றோம், சஹாபாக்கள் பேரால பத்ரு சஹாபாக்கள் சொல்லுவோம், பத்ரு சஹாபாக்கள், பத்ரு சஹாபாக்கள் பத்ரு போர்க்களத்தில் அப்படி செய்தார்கள் இப்படி செய்தார்கள் சொல்லுவோம். சொல்லிக்கிட்டு என்ன செய்வோம்? அந்த பத்ரு சஹாபாக்கள், அந்த உஹது சஹாபாக்கள் இந்த தீனுக்காக பட்டார்களே கஷ்டங்கள், அதை மறந்துருவோம். இந்த தீனுக்காக உறுதியாக இருந்தார்களே, அதை மறந்துருவோம். இந்த தீன்ல அவர்கள் உறுதியாக இருந்து தீனுடைய சட்ட திட்டங்களை தங்களுடைய வாழ்க்கையில கடைபிடித்தார்களே, அதை மறந்துருவோம். சொல்றது சஹாபாக்களுடைய தியாகம், வாழ்றது காபிர்களுடைய வாழ்க்கை, வாழ்றது நிராகரிப்பாளர்களுடைய வாழ்க்கை. கொடுக்கல் வாங்கல்ல வட்டி, மோசடி, அளவையிலே நிறுவையிலே அவன் மோசடி, பொருள்களை குழப்பி விட்டுறது, மாத்துவது, இதெல்லாம் முஸ்லிம்கள்ட்ட இருக்கு. மார்க்கத்தை படிக்கிறது இல்லை, கண்ட கண்ட புத்தகங்களை படிக்கிறது, குர்ஆனை படிக்கிறது இல்லை, ஹதீஸ படிக்கல, கண்ட கண்ட கதைகளை படிக்கிறது, கதை புத்தகங்களை படிக்கிறது, டிவிகள், அதனுடைய காட்சிகள் நம்முடைய கண்களை கெடுக்குது, நம்முடைய இதயங்களை கெடுக்கிறது. இப்படிப்பட்ட காட்சிகளை ரசிப்பது. இப்படித்தான் இருந்தார்களா சஹாபாக்கள்? குர்ஆனை ஓதுவார்களே, குர்ஆனை ரசித்து ஓதுவார்களே. அல்லாஹு அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், தோழரே, என் முன்னால் சற்று நீர் குர்ஆனை ஓதுவீராக சொல்கிறார்கள். அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அக்ரவு அலைக வ அலைக உன்சில், குர்ஆன் உங்களுக்கு இறக்கப்பட்டது, அப்படி இருக்க உங்களுக்கு நான் ஓதி காட்டவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பிறர் ஓத அதை நான் செவியுற மிகவும் விரும்புகிறேன். அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்துன் நிசாவை ஓதுகிறார்கள். ஓதிக்கொண்டே வருகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்து என்று சொல்கிறார்கள். நிறுத்து என்று சொன்னதும் நபிகளாரை பார்க்கிறேன், இரண்டு கண்களும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது.
அது எந்த வசனத்தின் போது என்றால், فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا. தூதரே, ஒவ்வொரு சாட்சியாளரையும் فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ, ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்து நாம் கொண்டு வந்து நிறுத்துவோம். இவர்களுக்கு எதிராக உம்மை சாட்சியாளராக நாம் நிறுத்துவோமே, அப்போது நிலை எப்படி இருக்கும் தெரியுமா என்று அந்த வசனத்தை கேட்ட மாத்திரம் இந்த சமுதாயத்துக்கு எதிராக சாட்சி சொல்வதானா, என்னுடைய இந்த உம்மத்துக்கு எதிராக சாட்சி சொல்வதானா அப்படிங்கிற ஒரு கவலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார்கள். திர்மிதியில் இந்த ஹதீஸை பார்க்கிறோம். எவ்வளவு கவலை பார்த்தீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் தோழர்களை பார்த்து கொண்டு, உங்களை நான் உங்களுடைய முந்தானை பிடிப்புகளை பிடித்து பகுதிகளை பிடித்து இழுக்கிறேன், நரகத்தின் பக்கம் செல்லாதீர்கள் செல்லாதீர்கள் என்று, நீங்களோ என்னை மீறிக்கொண்டு செல்கிறீர்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருத்தத்தோடு சொன்னார்கள் என்றெல்லாம் ஹதீதுகள்ல பார்க்கிறோமே. எண்ணி பார்த்தீர்களா? அந்த அளவுக்கு சஹாபாக்கள் அந்த வார்த்தைகளை மதித்தார்கள். எந்த கட்டத்திலும் சரி, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீனுக்காக பட்டார்கள் கஷ்டம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பத்ர் சஹாபாக்கள், உஹது சஹாபாக்கள் எல்லாரும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அந்த தீனை ஒழுங்கா விளங்குனதுனால. இன்னைக்கு நாம கஷ்டங்கள் படுறதில்லை, சோதனைகளை அனுபவிக்கிறதில்லை. என்ன காரணம்? நமக்கு மார்க்கத்துக்காக எதுக்கு கஷ்டப்படுறதுங்க நினைப்பு வர்றதில்லை. தீனை ஒழுங்கா விளங்கல. தீன ஒழுங்கா விளங்காதனால ஏற்பட்ட குளறுபடிகள் இவ்வளவு நமக்கு சொல்லித் தரப்படுவது அப்படித்தானே. பள்ளி வாசல்களிலே ஜும்மா உரைகள் நிகழ்த்தப்படுகின்றன என்றால் அந்த ஜும்மா உரையை நிகழ்த்தக்கூடிய கண்ணியத்திற்குரிய ஆலிம்கள் அங்கு இருந்து கொண்டு குர்ஆனிலிருந்து ஒழுங்கான செய்திகளை சொல்வதில்லை, சுன்னாவிலிருந்து ஒழுங்கான செய்திகளை சொல்வதில்லை. அந்த கண்ணியத்திற்குரிய சஹாபாக்களுடைய அழகான தூய்மையான வழிகாட்டுதலை இரண்டு பக்கங்களையும் வெளிப்படுத்துவதில்லை, இரண்டு புறத்திலிருந்து வெளிப்படுத்துறதில்லை. ஏவல் அடிப்படையிலும் சரி, விலக்கல் அடிப்படையிலும் சரி, ஷிர்க, பிதஅத்தை, அனாச்சாரத்தை, அதனுடைய விளைவை போட்டு உடைக்கிறது இல்லை. மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா செல்வதை பார்த்து மௌனிகளாக இருக்கிறார்கள் அல்லது ஆதரிப்பவர்களாக இருக்கிறார்கள். இதை கண்டிக்கக்கூடியவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். இந்த நிலையை பார்க்கிறோமா இல்லையா? இதனால் தானே விளைவுகள் ஏற்படுகின்றன. இந்த ஊரிலும் சரி, இந்த ஊரை சுற்றி இருக்கிற பகுதிகளிலும் சரி, மகான்கள் பெயரால் நடத்தப்படக்கூடிய கந்தூரிகள், உருசுகள், இதுக்காக செய்யப்படக்கூடிய செலவினங்கள் லட்சக்கணக்கிலே, ஆடல் பாடல் கூத்து கும்மாளங்கள், இதை தட்டி கேட்பார் இல்லையா? சுட்டி காட்டக்கூடியவர் இல்லையா? ஜமாத்துக்கு அந்த பொறுப்பு இல்லையா? ஊரில் இருக்கிற செல்வந்தர்களுக்கு, முக்கியஸ்தர்களுக்கு அந்த பொறுப்பு இல்லையா?
கஷ்டப்படுறது இல்ல. என்ன நினைக்கும்? அதை சொன்னா போட்டு உடைத்தால் வெறுப்பார்களே, பகைப்பார்களே, நம்மை துன்புறுத்தி விடுவார்களே, நம்மை நடமாட விட மாட்டார்களே, ஊர் விலக்கி வைத்து விடுவார்களே அப்படிங்கிற மாதிரியான பயம் நமக்கு வருகிற போது அதை சொல்லாம இருந்துடுறோம். இப்ப சஹாபாக்களுடைய தியாகங்களை ஏன் பேசுறோம்? அந்த ஜமாத் அவர்களுக்கு ஹக்க சொன்னா இந்த கட்டத்தில் திருந்தாவிட்டாலும் அடுத்த கட்டத்துக்கு வருவார்கள். இன்றைக்கு ஏற்காவிட்டாலும் நாளைக்கு வருவார்கள். இதே ஜமாத்து இதே பகுதியில இருக்கிற இந்த பெரியவர்கள் நாளைக்கு ஹக்க சொல்லக்கூடியவர்களாக மாறுவார்கள், ஹக்க நிலைநாட்டக்கூடியவர்களாக மாறுவார்கள். அதுதானே நமக்கு வேலை. இப்ப சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு மதிப்பும் தேவை, மரியாதையும் தேவை, கண்ணியமும் தேவை, பாதுகாப்பும் தேவை, எல்லாம் அவர்களுக்கு தேவைதான். ஆனாலும் கூட அல்லாஹ்விடத்திலிருந்து அது கிடைக்கணும்னு விரும்பினார்கள். மனிதர்களிடத்துல கிடைக்கலாம், கிடைக்காமலும் இருக்கலாம், அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கணும்னு நினைத்தார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா அந்த சஹாபாக்களை பத்தி சொல்லும் போது ஃபுகரா லில் ஃபுகரா அல் முஹாஜிரீன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்களுடைய வீடுகள் இருந்து, அவர்களுடைய குடும்ப சொத்துக்கள் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஆனாலும் அவர்கள் நாங்கள் அல்லாஹ்விடமிருந்து அருளை எதிர்பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய திருப்தி எங்களுக்கு பெரிது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தார்கள்.